என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து என்னை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி 4. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இன்று எழிலழகியின் திருமணம் மிகவும் அழகாக நடந்தேறியது. சிங்கப்பூரில் குடியேறிய ஒரு தமிழ் குடும்பம் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பெண் வேண்டும் என்று தேடும் போது தரகர் மூலமாக எழிலின் புகைப்படத்தை பார்த்து பிடித்து போய் பெண் கேட்டு வந்து நிச்சயத்தையும் முடித்துக் கொண்டவர்கள் இன்று இதோ எழிலை தங்கள் மருமகளாக்கி கொண்டதோடு இரவே சிங்கப்பூரும் புறப்படுகிறார்கள். காலை 9 மணிக்கு தான் முகூர்த்தம். மதியம் 1 மணிக்குள் சந்திரமதியின் வீட்டார் மணமக்களோடு வீடு வந்து சேர்ந்து விட்டனர். இரவு 11:45க்கு தான் கோவையிலிருந்து விமானம் புறப்படுகிறது. அதுவரை மணமக்களும் மணமகன் வீட்டாரும் ஓய்வு எடுத்துக்கொள்ள இரவு 10:30 ஆன போது அனைவரும் விமான நிலையம் புறப்பட்டனர். எழிலை வழி அனுப்ப அம்மா, காசி, பரமேஸ்வர், சந்திரமதி அனைவரும் விமான நிலையம் வந்திருக்கிறார்கள். கண்ணீரோடு அவளை வழி அனுப்பிவிட்டு வீடு திரும்பும் போது, அம்மா, நம்ம வீட்டை ஒருத்தர் வந்து பார்த்துட்டு போனார்ல, அவரே வீட்டை வாங்கிக்கிறதா சொல்லிட்டாரு. நானும் காசியும் உடுமலைப்பேட்டையில வாடகைக்கு வீடு பார்த்துட்டு இருக்கோம். நல்ல வீடு கிடைக்கிற வரைக்கும் நம்ம வீட்லயே தங்கிக்கலான்னு வீடை வாங்க வந்தவர் சொல்லிட்டாரு. நாளைக்கு வீட்டை அவர் பேருக்கு மாத்தி எழுதி கொடுக்கணும். காலையில வீட்டுக்கு வந்து காசை கொடுத்துடுவாராம் என்றான் பரமேஸ்வர். இந்த வீட்டை விட்டுட்டு போக கொஞ்சமும் மனமில்லதான். ஆனா நிலைமை சரியில்லையே. அம்மாவின் முகத்தில் ஒரு வேதனை. அப்புறம் மதி, அந்த பழனி காலேஜுக்கே வந்து ஏதாவது பிரச்சனை கொடுக்கறான்னா யோசிக்கவே யோசிக்காத, படிப்பை விட்டுடு. அடுத்த வருஷம் உன்னை சென்னையில ஏதாவது நல்ல காலேஜா பார்த்து சேர்த்து விடுறோம். நாங்களும் வேலையை விட்டுட்டு சென்னையிலேயே ஏதாவது வேலை தேடிக்கிறோம். அமைதியாக அமர்ந்திருந்தாள் சந்திரமதி. நான் சொன்னது கேட்டதா மதி? கேட்டதுனா, ஆனா மனசு வலிக்குதுனா. நம்ம வீட்டை எனக்காக விற்க வேண்டிய நிலைமை, உனக்காக இல்லம்மா. அந்த பழனி நல்லவன் இல்ல, அவன் உன் மேல கண்ணு வச்சுட்டான். எப்படியாவது உன்னை அடைஞ்சே தீருவேன்னு கங்கணம் கட்டிட்டு அலையிறான். அவன் நல்லவனா இருந்தா கூட பரவாயில்லம்மா, அவனை எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அது நரகம். உன்னை அப்படி ஒரு நரகத்துல எங்களால தள்ளிவிட முடியாதுமா. அதனாலதான் இப்படி ஒரு முடிவு. உன்னாலதான் வீடு பறி போச்சுன்னு நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. நாளைக்கு இதை விட நல்ல ஒரு வீடா இந்த இடத்துலயே நம்ம வாங்கிடலாம், இல்ல கட்டிடலாம். உன் கல்யாணத்துக்கு அப்புறமா. உனக்கு கல்யாணம் ஆயிட்டா அந்த பழனியால எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல. அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. நான் சொல்றது புரியுதாமா?
அந்த பழனியால ஏதாவது பிரச்சனைனா படிப்பை விட்டுடுற, அவள் புன்னகையோடு கூறினாள். ஒரு வாரம் ஓடி இருந்தது என்று கல்லூரி வந்த சந்திரமதி மதிய இடைவேளையின் போது உணவை முடித்துக் கொண்டு அடுத்த வகுப்பை நடத்த பேராசிரியை இல்லை என்பதால் தன் தோழிகளோடு அப்படியே காலார கல்லூரியை ஒரு சுற்று சுற்றி வரும்போது அவர்களோடு படிக்கும் சுதாகர் தலை தெறிக்க ஓடி வருவதை கண்டனர். டேய் சுதாகர், ஏண்டா இப்படி தலை தெறிக்க ஓடி வர? மதிதான் கேட்டாள். அந்த இளவரசி இல்ல, அவ தனியா நடந்து வந்துட்டு இருந்தா, நான் அவளை கவனிக்கல, சும்மா கல் எடுத்து ஒரு மரத்து மேல அடிச்சிட்டு இருந்தேன். அது தெரியாம அவ நெத்தியில பட்டுடுச்சு. தெரியாம பட்டுச்சுன்னு சொன்னா நம்பவே மாட்டா. எனக்கும் அவளுக்கும் நேத்து சின்ன ஒரு சண்டை, அத மனசுல வச்சுட்டு நான் வேணும்னே கல் எடுத்து அவளை அடிச்சுட்டேன்னு கண்டிப்பா நினைப்பா. அதுல வேற அவளுடைய அண்ணன் இருக்கானே, அம்மா ரொம்ப டெரர். அவனுக்கு தெரிஞ்சது என்ன கொன்னே போட்டுடுவான். நல்ல வேளை அவ என்ன பாக்கல, ஓடி வந்துட்டேன். பிளீஸ் பிளீஸ் என்னை யாரும் காட்டி கொடுத்துடாதீங்க என்று கூறியவன் ஓடி ஒளிந்து கொண்டான். கொட்டும் ரத்தத்தோடு நெற்றியை பிடித்துக் கொண்டு, ஏய் யாரடி அது கல்லால என்ன அடிச்சது என்று கேட்டபடி நடந்து வந்த இளவரசி சந்திரமதியையும் தோழிகளையும் கண்டு, இதெல்லாம் உங்க வேலைதானா என்று கோபமாக கேட்டாள். ஐயோ நாங்க இல்லப்பா, இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, சந்திரமதியும் தோழிகளும் ஒரே குரலில் கூற, அப்படின்னா யாரு? யாரா இருந்தாலும் இந்த வழியாதான் ஓடி இருக்கணும், நீங்க கண்டிப்பா பாத்திருப்பீங்க, அது யாருன்னு சொல்லுங்க, அது யாரா இருந்தாலும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். தோழிகளில் ஒருவள் ஏதோ கூற வர அவள் கையை பிடித்த மதி, யாரோ இது வழியா ஓடி போனாங்க, ஆனா நாங்க அது யாருன்னு பாக்கல என்று கூற இளவரசியின் கோபம் மொத்தமும் சந்திரமதியின் மீது திரும்பியது. இல்ல நீ போய் சொல்ற, அடிச்சுட்டு ஓடுனது யாரா இருந்தாலும் அவங்கள நீங்க பார்த்திருக்கணும், பாக்கலன்னா அடிச்சது நீங்க தான், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் கோபமாக கூறினாள் இளவரசி. ஐயோ நான் தான் சொன்னேனே, இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நீ அப்படி சொன்னா அதை நம்ப நான் என்ன காதுல பூவா சுத்திட்டு இருக்கேன்? அதற்குள் இளவரசியின் தோழிகள் அங்கு ஓடி வந்து விட்டனர். ஏய் இங்க என்னடி பிரச்சனை? அவள் தோழிகளில் ஒருவள் கேட்க நடந்ததை இளவரசி கூற, உன்னை தனியா வர வேண்டான்னு சொன்னோம்ல, நீ ஏன் தனியா வந்த? இப்ப பாரு, தேவையில்லாம இதுங்க கிட்ட மாட்டிக்கிட்ட. என்னடி இதுங்க அதுங்கன்னு மரியாதை இல்லாம பேசுற? அந்த தோழியிடம் வம்புக்கு சென்றாள் சந்திரமதி. அந்த சண்டை அப்படியே வளர சந்திரமதியும் தோழிகளும் இளவரசியும் தோழிகளும் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள் என்ற செய்தி கல்லூரி முழுவதும் பரவ அது பேராசிரியர்களின் செவியையும் எட்ட இருவரையும் அழைத்து நடந்ததை விசாரித்து சமாதானம் செய்து அனுப்பி வைத்தாலும் இளவரசியின் கோபம் அடங்கவில்லை. உடனே தன் அண்ணனை அழைத்து அவள் விஷயத்தை கூற கொதித்து போனவன் காசியை மட்டும் தன்னோடு அழைத்து கொண்டு கோயம்புத்தூர் பாய்ந்தான். காரில் சூர்யாவோடு பயணிக்கும் போதுதான் சந்திரமதியை தேடிதான் செல்கிறோம் என்பது அவனுக்கு புரிந்தது. உடனே வாட்ஸ்அப்பில் சந்திரமதிக்கு கல்லூரியை விட்டு வெளியேறுமாறும் வீட்டிற்கு சென்று விடுமாறும் தகவல் கொடுத்தவன் பரமேஸ்வருக்கும் தகவல் கொடுக்க அவசரம் என்று சூர்யா அப்பாவிடம் விடுப்பு எடுத்துக்கொண்டு அவனும் கோயம்புத்தூர் விரைந்தான். கல்லூரியிலிருந்து வீட்டிற்கு வந்திருந்த சந்திரமதியையும் அம்மாவையும் அழைத்துக் கொண்டு உடுமலைப்பேட்டைக்கு புறப்பட்டு விட்டான். உடுமலைப்பேட்டையில் நல்ல ஒரு வீடு கிடைத்திருந்தது. நாளை வீட்டை காலி செய்து விடலாம் என்றுதான் நினைத்திருந்தார்கள். ஆனால் உடனே புறப்பட வேண்டிய கட்டாயம். கல்லூரிக்கு வந்த சூர்யா சந்திரமதியை பார்க்க வேண்டும் என்று அவளது பேராசிரியரிடம் அனுமதி கேட்க, சாரி, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்கு ஒரு போன் வந்தது, நான் தான் அவங்கள அனுப்பி வச்சேன் என்று அவர் கூற, அனுப்பிட்டீங்களா என்றவன், சரி அவங்க போன் நம்பரை கொடுங்க, ரொம்ப அவசரம் என்றான். யாரு என்னன்னு தெரியாம எப்படி அந்த பொண்ணு நம்பரை உங்களுக்கு கொடுக்க முடியும்? பேராசிரியர் கேட்க, சரி நீங்க கொடுக்க வேண்டாம், உங்க பிரின்சிபல் கிட்ட நான் பேசிக்கிறேன் என்று கூறியவன் நேராக பிரின்சிபல் அறைக்கு வந்தான். சந்திரமதியின் முகவரியை அவரிடம் கேட்க, சூர்யா, நான் உங்க அம்மாவுக்கு உறவுக்காரன் தான், அதனாலதான் இளவரசி அவ விருப்பத்துக்கு ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றதை ஏன் என்னன்னு நான் கேட்கல. அதுக்கே இங்க 1000 எதிர்ப்பும் பிரச்சனையும் கூடிட்டு இருக்கு. அதுக்கிடையில தான் இன்னைக்கு ஒரு பிரச்சனை இளவரசிக்கும் சந்திரமதிக்கும் இடையில. உன்னை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்படி இருக்க நான் என்ன தைரியத்துல சந்திரமதி அட்ரஸ் உனக்கு கொடுக்க முடியும்? சாரிப்பா, சந்திரமதி பத்தி எந்த ஒரு தகவலையும் உனக்கு கொடுக்க முடியாது. இந்த காலேஜை எங்க அப்பா கட்டினாரு, இதுக்குன்னு ஒரு பேர் இருக்கு. இதோட பேர் போயிடுச்சுன்னா அப்பா பேரே கெட்டு போன மாதிரி. அதை நான் விரும்பல, நீ போலாம் என்று கூற, என் தங்கச்சி இங்க பாதுகாப்பா இருப்பான்ற நம்பிக்கையில தான் இந்த காலேஜ்ல என் தங்கச்சியை சேர்த்தேன். ஆனா இன்னைக்கு என் தங்கச்சி நெத்தி உடைஞ்சிருக்கு, ரத்தம் கொட்டி இருக்கு. இதுக்கு மேலே இந்த காலேஜை நம்பி உங்களை நம்பி நான் எப்படி என் தங்கச்சியை இங்க அனுப்ப முடியும்? இனிமே என் தங்கச்சி இங்க படிக்க வரமாட்டா, நான் அவளை கூட்டிட்டு போறேன் என்றவன் இளவரசியையும் அழைத்துக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டான். வீட்டை அடைந்தவன் ஆத்திரம் அடங்காமல் வீட்டில் இருந்த எதை எதையோ தூக்கி போட்டு உடைத்தான். இளவரசியின் நெற்றியில் கட்டப்பட்டிருக்கும் அந்த கட்டை பார்க்க பார்க்க அவனுக்கு சந்திரமதியின் மீது இருந்த கோபம் இன்னும் அதிகமாகிக் கொண்டே சென்றது. அனைத்தையும் பார்த்து கொண்டு எதுவும் அறியாதவன் போல் மிகவும் பணிவாக நின்று கொண்டிருந்தான் காசி. சந்திரமதி அவ மட்டும் என் கையில சிக்குனா செத்தா என்றவன் பழனியை அழைத்தான். ஒரே பெல்லில் அழைப்பை ஏற்ற பழனி, சொல்லுடா சூர்யா என்றான். பழனி, அந்த சந்திரமதி திரும்பவும் இளவரசி கிட்ட பிரச்சனை பண்ணிட்டா. இனிமே அவளை சும்மா விடக்கூடாது. அவளை இழுத்துட்டு வந்து என் முன்னாடி போட வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. நீ சொல்லிட்டல, இன்னும் 2 மணி நேரத்துல அவ உன்னுடைய காலடியில கிடப்பா. இல்லடா, அவ காலேஜ்ல இல்ல, காலேஜுக்கு போயிட்டு நான் திரும்பி வரேன். அவ அட்ரஸ கேட்டா யாரும் கொடுக்கல. நீ கவலைய விடு, அவ அட்ரஸ் எல்லாம் எனக்கு தெரியும். இன்னும் 2 மணி நேரத்துல அவ உன் முன்னாடி இருப்பா.
என்றவன் ஒரு வெற்றி புன்னகையோடு தான் சென்று கொண்டிருந்த இடத்தை தவிர்த்துவிட்டு அப்படியே காரை திருப்பி கோயம்புத்தூருக்கு விரைந்தான். கார் கோயம்புத்தூரை நோக்கி பாயும் போது அவன் மனம் 1000 கோட்டைகளை கட்டி கொண்டிருந்தது. இளவரசியின் எதிரியை தான் திருமணம் செய்து கொள்ள விரும்புவதை எப்படி சூர்யாவிடமும் அவன் குடும்பத்தாரிடமும் கூறுவது என்று அறியாது தவித்துக் கொண்டிருப்பவனுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அல்லவா அமைந்திருக்கிறது. அவளை தண்டிப்பதற்காக தாலி கட்டி அவளை மனைவியாக்கிக் கொள்வதாக சூர்யாவையும் அவன் வீட்டாரையும் நம்ப வைத்து அவளை தன் மனைவியாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு முடிவோடுதான் அவன் பாய்ந்து கொண்டிருக்கிறான். சந்திரமதியின் அனுமதியோடோ அவளது வீட்டாரின் அனுமதியோடோ அவள் கழுத்தில் தாலி கட்ட முடியாது என்று அவனுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் இதை ஒரு வரமாக அவன் நினைக்கிறான். கோயம்புத்தூரை எட்ட எட்ட அவன் மனதில் அப்படி ஒரு ஆனந்தம். சந்திரமதியின் வீட்டையும் எட்டிவிட்டான். ஆனால் வீட்டின் முன்னால் பூட்டு தொங்கிக் கொண்டிருப்பதை கண்டதும் ஏமாற்றத்தோடு அக்கம் பக்கத்தில் விசாரிக்க, அவங்க இந்த வீட்டை வித்துட்டாங்க, நாளைக்குதான் புது வீட்டுக்கு போறதா சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனா திடீர்னு இன்னைக்கு காலி பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க, சொல்லிட்டு தான் போனாங்க. எங்க போயிருக்காங்க அத சொல்லல, புது வீட்டுக்கு போறோம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லிட்டு போனாங்க. எங்க போறாங்கன்னு கேட்கலையா? இங்கதான் கோயம்புத்தூர்ல ஏதோ வீடு பார்த்திருக்கிறதா சொன்னாங்க. பக்கத்து வீட்டு பெண்மணி கூற வெறி பிடித்தவன் போல் கோயம்புத்தூர் முழுவதும் சுற்றி திரிந்துவிட்டு ஏமாற்றத்தோடு வீரவேந்தன் பூமிக்கு திரும்பினான். இதற்கிடையில் மதி அம்மா இருவரையும் பத்திரமாக உடுமலைப்பேட்டையில் கொண்டு வந்து சேர்த்த பரமேஸ்வர் வீரவேந்தன் பூமியை எட்டிவிட்டான். காசி பதற்றத்தோடு நிற்பதை கண்டு, என்னடா ஏதோ பிரச்சனையா என்று குரலை தாழ்த்தி கேட்டான். ஆமாடா, சூர்யா சார் பழனி கிட்ட விஷயத்த சொல்லிட்டாரு. மதிய இன்னும் 2 மணி நேரத்துல கால்ல கொண்டு வந்து போடுறதா சொல்லியிருக்கான். நாம உடுமலைப்பேட்டையில தான் வீடு வாடகைக்கு பார்த்திருக்கோன்னு அவனுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சிடுமோன்னு பயமா இருக்குடா. எந்த தகவலும் அவனுக்கு கிடைக்க போறதில்ல. அக்கம் பக்கத்துல எல்லாம் கோயம்புத்தூர்லயே வேற வாடகை வீடு பார்த்திருக்கோம்னு சொல்லிட்டு தான் கிளம்பணும். அது மட்டும் இல்ல, வீட்டை வித்தவர்கிட்டையும் கோயம்புத்தூர்ல தான் வீடு பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாவிய ஒப்படைச்சிட்டு வந்திருக்கோம். யார்கிட்ட விசாரிச்சாலும் உடுமலைப்பேட்டை பத்தி அவனுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை என்றான். அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு என்று நிம்மதி பெருமூச்சு விட்டான் காசி. பகுதி 4 நிறைவடைந்தது. பகுதி 5 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.